விஜய் டிவில ஒளிபரப்பான கலக்க போவது யாரு நிகழ்ச்சி மூலியமா பிரபலமான கே பி ஒய் பாலா அவர்கள் கடந்த சில மாதங்களா ஏழை மக்களுக்கு தேடி தேடி போய் நல்ல உதவிகளை பண்ணது மூலியமா தமிழ்நாடு முழுக்க பேசும் பொருளா மாறி இருக்காரு. இதோட விளைவா கே பி ஒய் பாலாவுக்கு காந்தி கண்ணாடி அப்படின்ற ஒரு பட வாய்ப்பு கிடைச்சு தமிழ் சினிமாவுல ஹீரோவாவும் அறிமுகமாகிட்டாரு. என்னதான் பாலா அவர்கள் மக்களுக்கு தொடர்ந்து பல நல்ல உதவிகள் பண்ணதை பார்த்துட்டு சில பேர் பாராட்டிட்டு வந்தாலும் இப்போ நடிகர் கூல் சுரேஷ் மற்றும் ரொம்பவே பிரபலமான ஜேர்னலிஸ்டான உமாபதி போன்றவங்க பாலாவுக்கு எப்படி பணம் வருது, அவர் என்ன அவ்வளோ பெரிய பணக்காரரா, கண்டிப்பா பாலாவுக்கு பின்னாடி சர்வதேச கும்பல் இருக்கு, அது மட்டும் இல்லாம பாலா அவர்களுக்கு வெளிநாட்டுல இருந்து நிறைய பணம் வருது, பாலா ஒரு சர்வதேச கைகூலி, அவரால தமிழ்நாட்டுக்கு எப்ப வேணா பெரிய ஆபத்து வரலாம் அப்படின்னு பல குற்றச்சாட்டுகளை முன் வச்சிருக்காங்க. மேலும் இப்போ இந்த ஒரு செய்தி தான் சமூக வலைத்தளங்கள்ல மிகப்பெரிய சர்ச்சையை உருவாக்கிட்டு வந்துட்டு இருக்க நிலையில இப்போ இதுக்கு பதிலளிக்கிற விதமா நான் ஒன்னும் மத்தவங்களோட பணத்தை வாங்கி யாருக்கும் உதவி பண்ணல, நான் உதவி பண்றது எல்லாமே என்னோட சொந்த உழைப்புல வந்த பணம் மட்டும் தான். நான் கடை திறப்பு விழாவுக்கு போறேன், அப்பப்போ ஃபாரின் ஈவெண்ட்ஸ்லயும் கலந்துக்கிறேன், அதுக்கு எனக்கு லட்சக்கணக்கில் பணம் கிடைக்கும், அதை வச்சுதான் நான் ஆறு ஆம்புலன்ஸ் வாங்கி கொடுத்தேன், அது எல்லாமே ஏழை மக்களுக்காக நல்லபடியா ஓடிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாம நான் என்னோட சொந்த உழைப்புல வந்த பணத்தை வச்சுதான் இப்போ ஒரு கிளினிக்க ஹாஸ்பிட்டலை கட்டிட்டு வரேன். ஹாஸ்பிட்டல் கட்டுறது தான் ரொம்ப கஷ்டம், கிளினிக் கட்டுறது கொஞ்சம் சுலபம் தான். நர்ஸ், டாக்டர் இவங்க எல்லாம் சேர்ந்து எண்பது டு ஒரு லட்சம் இருந்தா போதும், அதை நான் ஒரு ஈவெண்ட்ல போய் சம்பாரிச்சிருவேன். அதே மாதிரி என்ன சர்வதேச கைகூலி அப்படின்லாம் சொல்றாங்க, ஆனா நான் ஒரு தினசரி தொழிலாளி. பொதுவா நான் அதிகமா உழைக்கிறவன், ஒரு நாளைக்கு வெறும் ஐந்து மணி நேரம் தான் தூங்குவேன். நான் உழைக்கிற எல்லா பணத்தையும் மக்களுக்கு உதவ தான் வச்சிருக்கேன். இதுவே நான் சொந்த வீடு பிரம்மாண்டமா காருன்னு வாங்கி செட்டில் ஆகியிருந்தா ஒருத்தர் கூட பேசியிருக்க மாட்டாங்க. ஆனா நல்லது பண்ணா இவ்ளோ பேச்சு பேசுறாங்க. ரீசெண்டா நடிகர் கூல் சுரேஷ் அவர்கள் கூட என்ன தாக்கி பேசி இருந்தாரு. இதெல்லாம் பிளான் பண்ணி டார்கெட் பண்ற மாதிரி இருக்கு. இப்பவும் சொல்றேன், நான் அரசியலுக்கு வரமாட்டேன். மக்களுக்கு உதவி பண்றது எனக்கு பிடிக்கும். யாரு என்ன சொன்னாலும் தொடர்ந்து இதை தான் பண்ணுவேன். இதே மாதிரி தான் எனக்கு வெளிநாட்டுல இருந்து பணம் வருதுன்ற ப்ரூஃப் பண்ணிட்டா இனி நான் எதுவுமே பண்ண மாட்டேன், எல்லாத்தையும் விட்டு விலகிடுறேன் அப்படின்னு ரொம்பவே வெளிப்படையா சொல்லி முடிச்சிருக்காரு. சோ இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்க நீங்க பாலா சொல்லியிருக்க இந்த விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்களுடைய கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல முக்கியமான செய்திகளை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.